Kumarakovil நாகர்கோவிலில் இருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. வேளிமலை குமாரசுவாமி திருக்கோயில் என இக்கோயில் அழைக்கப்படுகிறது. இருநூறு அடி உயரம் கொண்ட மலையின் மீது இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதிதான் இந்த வேளிமலை. இயற்கை வனப்புடன் எங்கும் பசுமையாக காட்சி தருகிறது. இத்திருக்கோயிலில் kanthasasti, thaipoosam, திருக்கல்யாணம் ஆகிய விழாக்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றன. முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும் இங்குதான் திருமணம் நடந்ததாக கருதப்படுகிறது. வருடந்தோறும் தக்கலை காவல் நிலையத்திலிருந்து காவலர்கள் காவடி கட்டி இத்திருக்கோயிலுக்கு வருவது வழக்கம். குமரி மாவட்டத்தில் உள்ள முக்கியமான முருகன் திருக்கோயில்களில் இதுவும் ஒன்று. கேரளாவில் இருந்தும் பெருவாரியான மக்கள் இங்கு வந்து முருகப்பெருமானை வணங்கி அருள் பெற்று செல்கின்றனர். மிகவும் பழமையான திருக்கோயில் இது. வேள் என்பது ஆய் மன்னர்களை குறிக்கும். அவர்களின் பெயராலேயே இம்மலை வேளிமலை என பெயர் பெற்றிருக்கலாம் என கருதப்படுகிறது. இயற்கையும் பக்தியும் சங்கமிக்கும் இடம் இந்த குமார கோயில். இங்கு வந்தாலே இன்பம் பெருகும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.